வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கணபதியில் அமைஞ்சிருக்குங்க. சக்தி மெயின் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா அஞ்சு புள்ளி ரெண்டு சைபர் சென்ட்டில் அமைஞ்சிருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குங்க. வாட்டர் கனெக்ஷன் ரெண்டு இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி கட்டி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ஒரு கோடியே நாற்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.